Hi Vasantham family, welcome to Vasantham tailoring. இன்னைக்கு நம்ம வசந்தம் டைலரிங்கில் சின்ன குட்டீஸ்க்கான பட்டு பாவாடை எப்படி தைக்கிறது அப்படிங்கிறத பற்றி தான் உங்களுக்கு நான் சொல்லித்தர போகிறேன். இப்போ நான் வந்து ஒரு 4 to 5 வயசு குழந்தைகளுக்கான அளவு நான் உங்களுக்கு சொல்லித்தர போகிறேன். இதுக்கு உயரம் வந்து ஒரு 17 இன்ச்சு எடுத்தால் போதும். ஒரு 17, 17.5 இன்ச்சு எடுத்தோம்னா உயரம் கரெக்டாக இருக்கும். ஏன்னா நம்ம இடுப்புக்கு ஒரு 1.5 இன்ச்சு அகலத்தில் ஒரு பட்டை நம்ம மேலே வைப்போம். அதனால் உயரம் எடுத்துக்கலாம். அப்புறம் வந்து நான் இப்போ ரெண்டாக மடிச்சுட்டு 37 இன்ச்சு அளவு நீளத்தில் சுருக்குக்கு எடுத்துருக்கிறேன். ரெண்டு மடிப்பு மடித்த பிறகு 37 இன்ச்சு. சுருக்கை பொறுத்தவரையிலையும் எவ்வளோ வேணாலும் நம்ம வச்சுக்கலாம். துணி அதிகமாக இருந்ததுன்னா நீங்கள் அதிகமாக கூட வச்சுக்கலாம். இப்போ நம்ம மேல் பக்கத்தில் நம்ம பார்டர் அடியில் இருக்கோம், மேல் பக்கத்தில் நம்ம சுருக்கு வைக்க போகிறோம். இந்த சுருக்கு நம்ம எப்படி வைக்க போகிறோம்னா, இது நான் வந்து கொஞ்சம் வீதி சுருக்கு, அகலமான சுருக்கு வைக்க போகிறேன். அதுலேயும் இது பார்த்திங்கன்னா இந்த மாதிரி சுருக்கு, ஒரு பக்கம் வந்து வெளிப்பக்கம் பார்த்து மடிக்கணும், ஒரு பக்கம் உள்பக்கம் பார்த்து மடிக்கணும். பார்க்குறதுக்கு ரொம்ப க்யூட்டாக இருக்கும். இந்த மாதிரி நாம் சுருக்கு வச்சு எடுத்துக்கலாம். பாவாடை சுருக்கு வைக்கிறதுக்கு முன்னாடி நாம் வந்து இந்த துணியில் சென்டர் பகுதியில் ஒரு சின்ன அடையாளத்துக்காக வி ஷேப்பில் அதை கட் பண்ணி சின்னதாக கட் பண்ணி வச்சுக்கணும். அப்போ நமக்கு பாதி வரும்போது நம்ம எவ்வளோ அளவு இடுப்பு அளவுக்கு எவ்வளோ வந்திருக்கிறோம் அப்படிங்கிறத தெரிகிறதுக்காக. இப்போ பாருங்கள், இப்போ பாதி நம்ம சுருக்கு வச்சாச்சு. வைக்கும்போது நமக்கு 10 இன்ச்சு இருக்குது. மொத்தமே இந்த குழந்தைக்கு வந்து 20 இன்ச்சு தான் இடுப்பு இருக்குது. அப்போ 20 இன்ச்சுனா 18 இன்ச்சு தான் இடுப்பு இருக்குது. 2 இன்ச்சு எக்ஸ்ட்ரா விட்டுருக்கோம். விட்டு மொத்தமே 20 இன்ச்சு நம்ம இடுப்பு வைக்கணும். அதுக்காக பகுதி வரும்போது அளந்துக்கணும். அளந்து பார்க்கும்போது கரெக்டாக 10 இன்ச்சு இப்போ இருந்தது. அந்த மாதிரி நம்ம அளந்துக்கிட்டோம்னா நம்ம சுருக்கை அட்ஜஸ்ட் பண்ணி வச்சுக்கலாம். மொத்தமே இந்த குழந்தைக்கு 20 இன்ச்சு இடுப்பு, அதை கணக்கு பண்ணி நான் சுருக்கு வைக்கிறேன். இப்போது மொத்த ஃப்ளீட்டும் வச்சு முடிக்க போகிறோம். கரெக்டாக நமக்கு பக்கத்தில் வரும்போது கிளியராக அளந்துக்கணும். அளந்தால் தான் நம்ம அந்த அளவுக்கு கரெக்டாக வைக்க முடியும். ஏன்னா இடுப்பை பொறுத்த வரைக்கும் ரொம்ப லூஸாக இருந்தாலும் நல்லா இருக்காது, ரொம்ப குறைஞ்சிட்டாலும் கஷ்டமாக இருக்கும். அதனால் நம்ம கரெக்டாக அளந்து எவ்வளோ இடுப்பு தேவையோ, ஒவ்வொரு குழந்தைங்களுக்கும் வித்தியாசப்படும். அந்த மாதிரி அவங்க இடுப்பை அளந்துட்டு அது போக எக்ஸ்ட்ரா ஒரு 2 இன்ச்சோ 3 இன்ச்சோ நீங்கள் விட்டுக்கணும். அப்போ தான் அந்த இடுப்பு பொருத்துகிற இடத்துல வந்து கேப் இல்லாமல் அழகாக இருக்கும். இப்போ பாருங்கள், நான் இப்போ இதில் விளிம்பு விடுறேன். ஏன்னா அந்த பாவாடையை பொறுத்த வரைக்கும் எலாஸ்டிக் வைக்கலை. நான் என்ன போட போகிறேன்னா நாடா போட போகிறேன். நாடா போட்டுக்கலாம், இல்லைன்னா பட்டன் வச்சுக்கலாம். அப்போ அதுக்காக அந்த விளிம்பில் வந்து ஓப்பன் இருக்கக்கூடிய சைடில் ஒரு சின்ன மடிப்பு மடித்து அடிச்சுக்கணும். எல்லாமே பட்டு துணி என்னனால நல்லா மடித்து நீட்டாக அடிச்சுக்கணும். இந்த துணியை பொறுத்த வரைக்கும் ஃபுல்லாக வந்து ஜரி இருக்கிறதுனால நம்ம இதை சுருக்கு வைக்கும்போது அப்படியே அடங்காமல் தான் இருக்கும். அதனால் நம்ம என்ன செய்யணும்னா, இப்போ இது சுருக்கு வச்சு முடித்த உடனே அழகாக அயன் பண்ணி அந்த சுருக்கு அப்படி வர்ற மாதிரி கிளியராக அயன் பண்ணி எடுத்துக்கணும். அயன் பண்ணி எடுக்கும்போது சுருக்கு நம்ம எப்படி நிற்கணும்னு ஆசைப்படுறோமோ அந்த மாதிரி அது நிற்கும். அப்படி எடுத்துக்கணும். இப்போ நான் வந்து ஜாயின் பண்ணிட்டேன். ஜாயின் பண்ணும்போது ஒரு தையல் தைச்சிட்டு ரெண்டாவது தையல் தைக்கும்போது எப்போவுமே நல்லா மடித்து அடிச்சுக்கணும், இல்லது ஓவர்லாக் பண்ணிக்கணும். இப்போ நான் வந்து ஓவர்லாக் மிஷின் இல்லாதனால நான் வந்து மடித்து அடிச்சுருவேன். எல்லா இடத்துலையுமே ஒரு நூல் பிரியாத அளவுக்கு மடித்து அடிச்சுப்பேன். அப்புறம் பட்டு பாவாடைக்கு நம்ம உள்ளே வந்து ஒரு லைனிங் கிளாத்து வேணும். அதுக்காக இந்த பட்டு பாவாடையை பொறுத்தவரையிலும் உள்ளே கொடுக்கக்கூடிய லைனிங் கிளாத் வந்து நம்ம பட்டு பாவாடைக்கு உயரத்துலேருந்து ஒரு 2 இன்ச்சு குறைவாக எடுத்தால் போதும். எடுத்துட்டு சுருக்கு அதே அளவு வரணும். 20 இன்ச்சுனா 20 இன்ச்சு கரெக்டாக சுருக்கு இருக்கணும். வச்சுட்டு அதில் ஒரு ஜாயின் பண்ணி ஒரு அடி போட்டு வச்சுக்கணும். அதுக்கு மேலே தான் நம்ம பெல்ட் வைக்க போகிறோம். இப்போ நான் லைனிங் கிளாத்தையும் மேலே உள்ள பட்டு பாவாடையும் சேர்த்து அடிச்சிட்ருக்கிறேன். ரெண்டும் கரெக்டாக தையலுக்குள்ளே வரணும். ஒன்று கூட நீங்கினா கூட நமக்கு அது பின்னால் பிரிஞ்சு போயிடும். அதனால் நீட்டாக வச்சு அடிக்கணும். இனி இடுப்புக்கு நம்ம துணி வைக்கணும். பார்த்தீங்களா, நம்ம அயன் பண்ணனால பார்க்குறதுக்கு அவ்வளோ க்யூட்டாக அந்த சுருக்கு நல்லா இருக்குது. இப்போ நான் வந்து இடுப்புக்கும் அதே பட்டு துணி வைக்கிறதுனால அதுக்கு ஒரு லைனிங் கிளாத் வச்சு அதை பதிச்சு அடிச்சிருக்கிறேன். பதிச்சு அடிச்சுட்டு ஒரு 4.5 இன்ச்சு அளவு எடுத்துருக்கிறேன் துணி. இடுப்புக்கு பட்டி வச்சு அடிக்கிறதுக்கு ஒரு 4.5 இன்ச்சு அளவு எடுத்துகிட்டு இந்த விளிம்பு பகுதியை நம்ம மடித்து அடிச்சுக்கணும். ஏன்னா நான் நாடா போட போகிறேன். அதனால் இந்த மாதிரி ரெண்டு சைட்லேயும் மடித்து அடிச்சுக்கணும். மடித்து அடிச்சுட்டு இந்த துணியை நம்ம உள்பக்கமாக, அதாவது உள்பக்கமாக வச்சு வெளிப்பக்கம் மடிக்கணும். அப்போ தான் நமக்கு அடி நீட்டாக இருக்கும். அதனால் உள்பக்கமாக அந்த துணியை வச்சு அடித்து அதை வெளிப்பக்கமாக அழகாக ஒரு 2 இன்ச்சு உயரம் வர்ற மாதிரி அழகாக மடித்து அடிக்கணும்.
இப்போ பட்டி தையல் தைக்கும் போதே நான் இந்த பாவாடை வந்து டெக்கரேட் பண்ணுறதுக்காக ஒரு பட்டர்ஃப்ளை மாதிரி ஒரு டிசைன் பண்ணி வச்சுருக்கிறேன். இந்த டிசைன் உங்களுக்கு பின்னாடி சொல்லித்தரேன். இந்த டிசைனும் பண்ணி வச்சுருக்கிறத இதை எடுத்து அந்த பாவாடையில் எந்த இடத்துல ஃப்ரண்ட்டில் வர்ற மாதிரி, ஃப்ரண்ட்டில் ஒரு சைடில் ரைட் சைடில் வர்ற மாதிரி அதில் ஒரு அந்த இடத்துல வச்சுட்டு உள்ளே வச்சுட்டு நம்ம பதிச்சு அடிச்சிடணும். அடித்து அடிக்கும் போதே இந்த பட்டர்ஃப்ளையை வந்து அது உள்ளே வச்சுட்டு அடித்தோன்னா குழந்தைங்களுக்கு பார்க்குறதுக்கு ரொம்ப ரொம்ப க்யூட்டாக இருக்கும், அவங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். அதனால் இந்த மாதிரி ஒரு பட்டர்ஃப்ளை செய்து அதில் தொங்க விட்டுருக்கேன். இந்த மாதிரி அடிச்சிட்டா போதும். இனி நாம் இதுக்கு மேலே இந்த அடிக்கு மேலே ஒரு சென்டிமீட்டர், ஒரு 3/4 சென்டிமீட்டர் அளவில் திரும்பியும் ஒரு பதிச்சு அடி அடிக்கணும். ஏன்னா இப்போ நம்ம உள்ள துணி வச்சு அடிச்சிருக்கிற அந்த பட்டு துணியும் அதில் பதியக்கூடிய அளவில் நீட்டாக அந்த பாவாடையோட துணியும் அதில் பதியும். அந்த மாதிரி வச்சு பதிச்சு அடித்து விட்டுட்டோம்னா பார்க்குறதுக்கு ரொம்ப ரொம்ப அழகான ஒரு பட்டு பாவாடை இப்போ நமக்கு ரெடி ஆகியாச்சு. இந்த பட்டு பாவாடையை நீங்களும் தச்சு பாருங்கள். நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. Thank you, thanks for வாட்சிங்.